Swaran Arya Art YouTube அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்க்கும் அனைவருக்கும் நன்றி. மேலும் பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பார்க்கவும். நாம் இன்னைக்கு பார்க்கறது Women's Day March 8 நாம் கொண்டாட போகிறோம் இல்லைங்களா? அதை பற்றிய ஒரு சிறிய தகவல். மகளிர் தின வாழ்த்துக்கள். பாருங்கள், என்னுடைய டிராயிங்கில் ஒரு அழகான பெண்மணியை வரைஞ்சிருக்கேன். அதுக்கு பாருங்கள், நாம் எப்படி நாம் ஒரு விமனுக்கு என்ன எழுதியிருக்கோன்னு பாருங்கள். Woman, W, wonderful wife; O, outstanding friend; M, marvelous daughter; A, adorable sister; N, nurturing mother. இப்படி நம்ம மகளிருக்கு நாம் இப்படி அழகான ஒரு விளக்கத்தை நம்ம கொடுத்துருக்கோம். ஒரு சிறிய தகவலை இன்னைக்கு பார்க்க போகிறோம். சர்வதேச மகளிர் தினம் மார்ச் 8ஆம் தேதி நம்ம கொண்டாட போகிறோம் இல்லைங்களா? சர்வதேச மகளிர் தினம் பெண்களின் பணிக்கு சிறப்பு பாராட்டு தெரிவிக்கும் வகையிலும் உலகம் முழுவதும் பெண்கள் அனைத்து துறையிலும் புரியும் சாதனைகளை ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் 8ஆம் தேதி உலகம் முழுவதும் சர்வதேச மகளிர் தினமாக கொண்டாடப்படுகிறது. அது எப்போதிருந்து தொடங்கியது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சர்வதேச மகளிர் தினத்தை கொண்டாடும் யோசனை கிளாரா ஜெட்கின் என்பவர் 1910இல் கோபன்ஹேகனில் நடந்த உழைக்கும் பெண்களுக்கான சர்வதேச மாநாட்டின் போது சர்வதேச மகளிர் தினத்தை கொண்டாட பரிந்துரைத்தார். அங்கு 17 நாடுகளைச் சேர்ந்த 100 பெண்கள் கலந்து கொண்டனர். அவர்கள் இவரின், அதாவது கிளாராவின் யோசனையை, அவருடைய ஆலோசனையை ஆதரித்தனர். 1911இல் ஆஸ்திரியா, டென்மார்க், ஜெர்மனி மற்றும் சுவிட்சர்லாந்து முதன் முதலில் சர்வதேச மகளிர் தினம் கொண்டாடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சர்வதேச மகளிர் தினம் ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் 8ஆம் தேதி நம்ம கொண்டாடிட்டு இருக்கிறோம். 1909ஆம் ஆண்டு நியூயார்க் நகரில் முதல் மகளிர் தினம் கொண்டாடப்பட்டது. ஐக்கிய நாடுகள் சபை 1975ஐ சர்வதேச மகளிர் ஆண்டாக அறிவித்தது. இப்போ நம்ம 2025இல் கொண்டாடுற சர்வதேச மகளிர் தினத்தின் கருப்பொருள், அதாவது தீம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆக்சலரேட் ஆக்ஷன், அதாவது செயலை துரிதப்படுத்து என்பதாகும். இந்த கருப்பொருள் பெண்கள் சமத்துவத்தை விரிவுபடுத்துவதில் கவனம் செலுத்துகிறது. பெண்களின் முன்னேற்றத்தில் நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும் உத்திகள், வளங்கள் மற்றும் செயல்பாடுகளை அங்கீகரிப்பதற்கும் அவற்றை செயல்படுத்தவும் ஆதரிப்பதற்கும் மேம்படுத்துவதற்கும் உலகளாவிய அழைப்பாக இந்த ஆக்சலரேட் ஆக்ஷன், அதாவது செயலை துரிதப்படுத்து அப்படின்ற கருப்பொருள் இருக்கும். நாம் இப்போ 2025 மார்ச் 8ஆம் தேதி மகளிர் தினம் கொண்டாடுறோம் இல்லைங்களா? அதனை பற்றி ஒரு சிறிய தகவல் பார்த்துருக்கோம். பாருங்கள். Happy women's day. Swaran Arya Art.